திருமாவளவன் தனது அரசியல் செல்வாக்கை திமுகவிற்கு காட்டவே மது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துவதாக பிஜேபியின் அகில இந்திய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் மக்கள் சேவை மையம் தன்னார்வ அமைப்பின் சார்பில் குறுங்காடுகள் வளர்க்கும் திட்ட துவக்க விழாவில் கலந்து கொண்ட அவர், திமுகவிற்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல திருமாவளவன் இதுபோன்று செய்து வருவதாக தெரிவித்தார்.
திருமாவளவன் அவர்கள் இப்போது கூட்டணியில் எந்த பிரச்சனைன்னு தெரியல. அதனால் பல்வேறு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுடைய பிரச்சனைகள், வேங்கை வயல் பிரச்சனை, இன்னும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான தாக்குதல்கள், குறிப்பாக மாணவர்கள் மீதான தாக்குதல் எல்லாம் அதிகரித்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து தான் ஒரு புதிய அரசியல் சக்தி என்பதை நிரூபிப்பதற்காகவோ அல்லது கூட்டணியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல விரும்புவதற்காகவோ அவர் இம்மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்றுதான் பார்க்கிறோம்.
இந்நிலையில் கரூர் ஜவஹர் பகுதியில் கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலைய தொடக்க விழாவில் கலந்து கொண்ட காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி விசிக மாநாட்டில் தங்கள் கட்சி பங்கேற்பது குறித்து மாநில தலைவர் முடிவெடுப்பார் என்று தெரிவித்தார். உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.